எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துதல். இன்றைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது கிறிஸ்மஸ்க்கு இல்லையா? எல்லாருக்கும் என்ன நினைப்பு, என்ன உடை வாங்கலாம், என்ன சாப்பாடு செய்யலாம், இப்படி தான் அநேகர் நினைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறது மிக மிக முக்கியமான காரியம். யோவான் மூன்று பதினாறை வாசித்து பாருங்கள். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இதைத்தான் தியானிக்க போகிறோம். எனக்கு அருமையான the best thing you can get from the Lord. ஆண்டவரிடத்திலிருந்து விசேஷித்த ஒரு ஆசீர்வாதம். துணி இடையெல்லாம் முக் ரெண்டாவதுங்க துணியை போடுறது. இன்றைக்கி ஒருவேளை ஏழையாக இருக்கலாம், நீங்கள் துணி வாங்க முடியலையே, காசுல நினைக்கலாம், பரவாயில்ல, ஆண்டவர் உங்களோடு இருக்காரா, அது போதும் உங்களுக்கு. ஆண்டவரால் அலங்கரிக்கப்படுங்க, போதும். பிள்ளைகளை அலங்கரிங்க, உட்காந்து வாங்கன்னு சொல்லி எல்லாரும் நாலு பேர் உட்காந்து ஆண்டவரை பற்றி தியானிங்க, ஆண்டவர் பிரசன்னத்தில் கலிகூர்த்து மகிழுங்க, பரிசுத்தாவியில் நிரம்புங்க. அப்புறம் ஆண்டவரை பற்றி பேசி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பேசி, ச அதுதாங்க the best Christmas. தேவ பிரசன்னம் உங்களை நிரப்பும். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்புனது எதுக்காக? இது இப்படி தான் குடும்பங்களை ஆசீர்வதிக்க. இப்போ ப பணத்தினால் இல்லை, பொருளினால் இல்லை, பட்டாசு வெடித்தோம், நிறைய எங்களுக்கு புடவை வாங்கணும், அது வாங்கணும், அது செகண்டரி, ரெண்டாவது காரியம். இயேசு இயேசு உங்களுக்குள்ளே இருக்கிறாரா? கிழிந்த துணி இருக்கலாம், உங்களால் ஒன்றும் வாங்க முடியும், பரவாயில்ல, அதை பற்றி கவலைப்படாதீங்க. இயேசு கூட இருந்தால் போதும், ஏசாமி கூட இருந்தால் போதும். அவருடைய பிரசன்னம் உங்களுக்கு எல்லா காரியங்களையும் கொண்டு வந்து கொடுக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும், சாப்பாடு கொடுக்கும், எல்லாவற்றையும் கொடுக்கும், உங்களை உயர்ந்து வாழச் செய்யும். ஆகவே இன்றைக்கு பணம் பொருளெல்லாம் பார்க்காதீங்க. பண்டிகைக்கு அது வாங்கணும், இது வாங்கணும், வாங்குங்க, நல்லா வாங்குங்க, நல்லா உடுத்துங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னன்னா, முக்கியமானது இயேசு உங்கள் வீட்டில் இருக்க வேணும், இயேசு உங்கள் உள்ளத்தில் இருக்க வேணும், இயேசு உங்களோடு இருக்க வேண்டும். அதுக்கு தான் அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையணுன்றது தான் அனுப்பி விட்டுருக்கிறார் ஆண்டவர், தேவன், பிதாவாகிய தேவன். அப்போது சிலுவையில் தியானிங்க, ஆண்டவரே சிலுவையில் அடிக்கப்பட்டு எங்களை எல்லாருக்கும் விடுதலை கொடுத்தீரே, பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்தீரே, இன்னைக்கு ரட்சகராக இருக்கிறீரே, எங்கள் வீட்டுக்கு வாரோம். நீ ஏழையாக இருக்கலாம், உடுப்பு இல்லையேன்னு கவலைப்படாதீங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இயேசு இருந்தால் போதும், இயேசுவால் அலங்கரிக்கப்பட்டால் போதும். எனக்கு அருமையானே, இந்த கிறிஸ்மஸ் நாளில் முந்தின நாளில் நாம் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை பேர் இன்றைக்கு ஐயோ எல்லார் வீட்லேயும் பட்டாசு கொடுத்து என் பிள்ளை கொடுக்க முடியலையே, பரவாயில்ல, இயேசுவை கொடுங்க, இயேசுவை பற்றி சொல்லிக் கொடுங்க. ஆண்டவருடைய அன்பு அவ்வளவு பெரியது என்று பாருங்க. அற்புதமாக ஆண்டவர் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பார்.
இன்றைக்கே கொடுப்பார், ராத்திரியே கொண்டு வந்து யார் மூலமாக கொடுப்பார், துணி வாங்கி கொடுப்பார், யாரோ கொண்டு வந்து கொடுப்பாங்க. கர்த்தர் அப்படி அற்புதமானவர். அந்த அற்புதமான ஆண்டவர் உடைய அன்பு எவ்வளவு பாருங்க. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? தேவ அன்பு நம்முடைய இருதயங்களை ஊற்றப்படுகிறது. பரிசுத்தாவியானவர் உடைய மூலமா தேவ அன்பு ஊற்றப்படுகிறது. ஒருக்கு ஒருக்குன்னு இன்னைக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? கிறிஸ்தவ குடும்பம் பக்கத்தில் சாட்சி இல்லை, அக்கம் பக்கத்து சொல்கிறாங்க என்னங்க இவங்க கிறிஸ்தவங்க கோயிலுக்கு போகிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை பைபிளை தூக்கிட்டு மற்ற நாளெல்லாம் சண்டை போடுறாங்க. உன்னுடைய குடும்பம் இப்படி இருக்குதா? சாட்சி இல்லாமல் இருக்கா? இன்னைக்கு குடி வெறியில் மற்றவங்களுக்கு முன்னதாக சாட்சி இல்லாமல் இருக்கிறீங்களா? இன்றைக்கி ஆண்டவர்கிட்ட முழங்கால் படி எடுக்கும், முழங்கால் படி. இன்றைக்கு முழங்கால் படியிட போகிறோம். நம்முடைய குடும்பத்தை தலையிட மாற்ற போகிற நாளைக்கு கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் கிறிஸ்துவோடு பிறந்த கிறிஸ்மஸாக கொண்டாட போகிறோம். துணி பெருசு இல்லை, சாப்பாடு பெருசு இல்லை, இயேசுவோடு நிறைந்த வாழ்க்கை தான் பெரியது. ஆகவே எவ்வளவு நிரம்புறீங்களோ அபிஷேகத்தால் நிரம்புங்க, பரிசுத்தால் நிரம்புங்க, ஆண்டவருடைய வரங்களால் நிரம்புங்க, கனிகளால் நிரம்புங்க. அதுதான் பெஸ்ட் கிஃப்ட்டு. ஆகவே யார் யார் இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு பாருங்கள், இப்படி நீங்கள் தே தேடும் பொழுது இரவில் உங்களுக்கு அற்புதம் நடக்கும், ஆசீர்வாதம் நடக்கும். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அருமை தகப்பனே, ஆண்டவரே, உம்மை யார் யார் இன்றைக்கு தேடுகிறார்களோ, நாளைக்கு நீர் இந்த உலகத்தில் அவதரித்த நாளை கொண்டாட போகிறோம். ஆனால் அதே சமயத்தில் எத்தனை குடும்பங்களில் அவதரிக்காமல் இருக்கிறீரே, எத்தனை குடும்பங்களை உம்மை தேடாமல் இருக்கிறாங்களே, கிறிஸ்து இல்லாத குடும்பமாக இருக்கிறாங்களே, அந்த குடும்பங்களெல்லாம் சந்தியோம்ப்பா, சந்தியோம்ப்பா, சந்தியோம்ப்பா. ஆண்டவரே, மன மாறுதலை கொடுப்பா, ரட்சிப்பை கொடும், அபிஷேகத்தை கொடும். ஆண்டவரே, உம்மோடு நெருக்கி சேர்த்துக்கொள்ளும். ஆண்டவரே, உம்முடைய பிறப்பின் மகிமையை அவர்கள் உணரும்படி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, புது வருஷத்தை ஆண்டவர் இயேசுவோடு ஆரம்பியுங்கள். அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசன வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். இந்த வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும்.
அவங்க சொன்ன அந்த ப்ராமிஸ் வேர்ட் ஒன்று ஒன்றுமே நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது
உங்களுக்கு திறந்த வாசலை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவனும் பூட்டக்கூடாத திறந்த வாசல்.
It was really useful.
உங்களை மனம் மகிழ்ச்சி அடையும்படி செய்ய போகிறார்.
இந்த புது வருட ஆசீர்வாதம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
இந்த இயருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கர்த்தர் எங்களோட பேசினாரு.
இந்த வருஷம் இந்த வாக்கு கர்த்தர் நிறைவேற்றுவார்னு முழுமையாக விசுவாசிக்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆண்டவருடைய திட்டம் என்ன? டாக்டர் பால் தினகரன் உங்களோடு பகிர்ந்து கொள்வார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் தேவ செய்தி வழங்கி பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் ஜனவரி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் மாலை ஆறு மணிக்கு. இடம் செயின்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம், சென்னை.
இந்த கூட்டத்திற்கு நிச்சயமாகவே வாருங்கள். உங்கள் குடும்பமாக வாருங்கள். இது லைவ் டெலிகாஸ்ட் வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் நேரில் வந்து நிறைவான பலனை இயேசுவின் பிரசன்னத்தில், இயேசுவின் வல்லமையினால் அனுபவியுங்கள்.